கேரளால மேலப்புத்தூர் அப்படின்னு ஒரு ஊர் இருக்கு. அந்த ஊர்ல நாராயண பட்டாத்ரி அப்படின்னு ஒருத்தர் இருந்தார். அவருக்கு பக்கவாதம் அப்படின்ற ஒரு நோய் வந்துடுச்சு. பக்கவாதம் வந்துடுச்சுன்னா அவரால் நகரவே முடியாது இல்லையா? பக்கவாதத்தால கஷ்டப்பட்டு இருக்கார். அவரும் எவ்வளோ சிகிச்சை எல்லாம் எடுத்து பார்க்கிறார், பக்கவாதம் ஒண்ணுமே பக்காவாதமா ஆகிற மாதிரி தெரியல. அப்ப என்ன பண்றாரு, அவர் சிஷ்யன் ஒருத்தனை கூப்பிடுறார், கோபாலு அப்படின்னு கூப்பிட்டார். கோபால் வந்தான். கோபால் தான் சிஷ்யன் கூட. கோபாலை கூப்பிட்டு ஒரு ஜோசியக்காரன் கிட்ட அமைச்சு வச்சார். சுப்பராமன் கிட்ட போயிட்டு என்ன பண்ணு, ஜோசியம் பார்த்துட்டு வா, என்னுடைய பக்கவாதம் தீருமா தீராதா, இதுக்கு ஏதாவது பிராயச்சித்தம் பண்ணுவா சொல்லி அனுப்பி வைக்கிறார். என்ன பண்ணா போனான் சுப்பராமன் ஆஹ் ஜோசியரை கேட்ட போனான். இப்போ கேட்டான், சுவாமி இந்த பக்கவாதத்துக்கு என்ன வைத்தியம் எங்க எங்க குரு கேட்டு வர சொன்னார். சுப்பராமன் வந்து கொஞ்சம் ஆஹ் இது பிடிச்சவர் இல்லையா, கொஞ்சம் கிண்டல் அவருக்கு அதிகம். அவர் என்ன தெரியுமா சொன்னாரு, ஓய் எங்க சத்தம் வேற மாதிரி வருது, ம் திடீர்னு கொரட்டை சத்தம் வர ஆரம்பிக்குது கோயிலுக்குள்ளார, கொரட்டை சத்தம், அப்புறமேல இன்னும் கொஞ்ச நாள் போச்சு அப்படின்னா வவ்வால் சத்தம். இதெல்லாம் நம்ம மற்ற கோயில்லாம் பாக்குறோம் இல்லையா, நிறைய திவ்யதேசத்துல பார்த்தா வவ்வால் சத்தம் வந்துட்டு இருக்கும், உள்ளார வேற எந்த சத்தம் வராது. அப்புறம் பார்த்தோம் அப்படின்னா மிருதங்க கர்த்தாலுக்கு பதிலா மிஷின் போட்டுட்டுவாங்க, டின் டின் டிஷ் டிஷ் டின் டின் டிஷ் டிஷ் அப்படின்னு போட்டு விட்டுருவாங்க. அந்த அந்த டின் டின் டிஷ் டிஷ் வந்து வைகுண்டத்துக்கு போயிடும். நம்மளாம் இங்கே உட்காந்துருப்போம். சரி, கடைசியா கதை எங்க விட்டேன்? சுப்பராமன் கிட்ட போறாரு இல்லையா? அவரு குசும் பிடிச்சவர். அவர்கிட்ட கேட்டேன்னா அவர் பதில் சொல்லி அனுப்புறாரு, பரிகாரம் சொல்லி அனுப்புறாரு. உங்க வாத்தியார வாயில மீனை வச்சுட்டு பாட சொல்லு, குருவாயூருக்கு போயிட்டு வாயில மீனை வச்சுட்டு குருவாயூர் மாடி பாட சொல்லு, எல்லாம் சரியா போயிடும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டார். அந்த கோவாலுக்கா தூக்கி வாரி போட்டுடுச்சு. குடு குடு நோடி வரான், வாத்தியாரே வாத்தியாரே என்னடா ஆச்சு? அவர் என்ன தெரியுமா சொல்லிட்டாரு, என்னம்மா தூக்கம் வருதா? வரும், வராம எப்படி போகும்? ம் பழக்கமே எல்லாம் போயிடுச்சு. அவன் சொல்றாரு, கத்துறாரு இந்த மாதிரி. அவர் வந்து என்ன தெரியுமா சொன்னாரு, வாயில வந்து மீனை வச்சுட்டு உங்களை பாட சொல்றாரு குருவாயூர்ல. குருவாயூர் கோயில்ல போயிட்டு வாயில யாராவது மீனை போட்டு சாப்பிட்டே பாடலாமா, தப்பு இல்லையா, நீங்க மீன்லாம் சாப்பிட மாட்டீங்களா எனக்கும் தெரியும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அட முட்டாளே, உனக்கு இதோட அர்த்தமே புரியலடா, நீ வா நான் கூட்டிட்டு போறேன் சொல்லிட்டு குருவாயூர் கிட்ட போயிட்டார். ஒரு பல்லக்கிலே தூக்கிட்டு போறாங்க. தூக்கிட்டு போயிட்டு அங்க நதியில எல்லாம் குளிச்சுட்டு காலை நல்ல ட்ரெஸ் எல்லாம் போட்டு காலைல குருவாயூர் அப்பன் கிட்ட கொண்டு வந்து வச்சுட்டாங்க. கொண்டு வந்து வச்சுட்டாங்க அப்படின்னா குருவாயூர் அப்பனுடைய ரைட் சைட்ல கொண்டு வந்து அவரை உட்கார வச்சுட்டாங்களாம். உட்காந்துட்டார். இப்ப அவருக்கு என்ன வாதம் இருக்கு? பக்கவாதம் இருக்கு. அவரால் என்ன பண்ண முடியல, திரும்பவே முடியல. ரைட் சைட்ல தானே பகவான் உட்காந்துட்டு இருக்காரு. ரைட் சைட்ல பகவான் இப்படி திரும்பி பார்க்கணும் அப்படின்னு முயற்சி பண்றாரு, திரும்பவே முடியலையா. ஆனா கிருஷ்ணர் நினைக்கிறாரு, அவருக்கு தானே பக்கவாதம் இருக்கு, எனக்கு ஒண்ணும் இல்லையே, நான் திரும்பி பார்க்கலாம் இல்லையா அப்படின்னு என்ன பண்றாரு கிருஷ்ணர். திடீர்னுட்டு குருவாயூரப்பன் இப்படி பாக்குறாரு.
ஏன்னா இங்கதான் உட்கார்ந்துட்டு இருக்காரு. அவர் என்ன பண்றாரு, திரும்பி பாக்குறாரு. இப்படி திரும்பி பார்த்து, நாராயண பட்டாத்திரி பாடுங்க, இப்ப பாடுங்க, என்ன புகழ்ந்து பாடுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. கிருஷ்ணர் பார்த்தாரோ இல்லையோ அவருக்கு அவ்வளவு ஆனந்தமா. ஏன்னா சின்ன கிருஷ்ணரா இருப்பார். குருவாயூர்ல இருக்கக்கூடிய கிருஷ்ணர் ரொம்ப அழகா இருப்பார். சின்ன கோப்பன கோமணத்தை மட்டும் தான் கட்டி விட்டுருப்பாங்க. ஒரு சமயம் அதுவும் கட்ட மாட்டாங்க. காலைல மங்களாத்துல அதையும் கட்ட விட மாட்டாங்க. ஃப்ரீயா இருப்பார். கையில சின்னதா வெண்ணெய் கொடுத்துட்டு அழகா நிக்க வச்சிருப்பாங்க. பொதுவா சின்ன பசங்களை பார்த்தா ரொம்ப சந்தோஷமா இருக்கும். இன்னும் கிருஷ்ணர், அந்த கிருஷ்ணர் எப்படி இருப்பார் பாக்குறதுக்கு இல்லையா? அந்த கிருஷ்ணர் பார்த்து கண்ணை கண்ணை சிமிட்டி சிமிட்டி அழகான முக்தமான பாவத்துல பாடுங்கன்னு சொல்லி சொன்ன உடனே நாராயண பட்டாதிரி பாட ஆரம்பிக்கிறாரா. ஸ்ரீமத் பாகவத் தான் பாட ஆரம்பிக்கிறாரு. பாடுறாரு பாடுறாரு பாடுறாரு. ஸ்ரீமத் பாகவத் என்ன பண்றாரு, மொத்தத்தையும் சுருக்கமா ஆயிரம் ஸ்லோகங்களை பாடுறார். அந்த ஆயிரம் ஸ்லோகங்களுக்கு நம்ம என்ன பேர் சொல்றோம், நாராயணியம் அப்படின்ட்டு ரொம்ப ஃபேமஸான ஒரு கிரந்தம் நம்ம சொல்றோம். இந்த நாராயணியம் அப்படிங்கிறது நூறு அத்தியாயங்கள் கொண்டு இருக்கு. நூறு அத்தியாயங்களால என்ன பண்ணிருக்காரு, இந்த ஆயிரம் பாட்டை ஒவ்வொரு அத்தியாயத்துக்கு பத்து பத்து பாட்டை வச்சிருக்காரு. ஒவ்வொரு அத்தியாயம் முடியும் போதும், அதான் நூறு அத்தியாயம் சொன்னோம் இல்லையா, ஒவ்வொரு அத்தியாயம் முடியும் போது என்ன பண்ணுவாரு கிருஷ்ணர், பாப்பாரா நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லி சொல்லுவாராம். அடுத்த ஒரு அத்தியாயம் முடியுது, கிருஷ்ணர் மறுபடியும் பாப்பார், நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லி சொல்லுவாராம். எவ்வளவு சந்தோஷமா இருக்கும் அவருக்கு இல்லையா? எல்லாத்தையும் பாடி முடிச்சதுக்கு அப்புறம் அவருடைய பக்கவாதம் அப்படிங்கிறது குணமானது அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. கதை இதோட முடியல. என்ன பண்ணாரு இந்த நாராயண பட்டாத்திரி, நேரா சுப்பிரமணியன் கிட்ட போனார் இல்லையா, சுப்பராயன் கிட்ட போனார். ஜோஷரே ஜோஷரே, கிருஷ்ணர் தான் அங்க இருக்காரு, குருவாயூர்ல இருக்காரு, குருவாயூர் அப்பனா இருக்காரு. நீங்க கிருஷ்ணரை பாட சொல்லாம வாயில மத்ஸ்யமூர்த்தியை வச்சுட்டு பாட சொன்னீங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்பதான் அவர் சொன்னாரு, மத்ஸ்யமூர்த்தி தான்ப்பா இந்த பிரளய ஜலத்துல பிரம்மாவுக்கும் சத்தியவிரத முனிவுக்கும் ரிஷிகளுக்கும் சப்த ரிஷிகளும் என்ன பண்ணிருக்காரு, மத்ஸ்ய புராணம் அப்படிங்கிற சாஸ்திரத்தோட ரகசியத்தை சொல்லி கொடுத்திருக்காரு. அதனால நீயும் சாஸ்திர ரகசியத்தை பேசணும் அப்படின்னா உனக்கும் மத்ஸ்யமூர்த்தியினுடைய கடாட்சம் ரொம்ப முக்கியம். அதனால என்ன சொன்ன, நீ மத்ஸ்ய அவதாரத்தை நினைச்சுக்கிட்டு பாடு அப்படின்னு சொன்ன அப்படின்றார். சோ என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த காலத்துல பகவான் ஒவ்வொரு சமயத்துக்கு ஒவ்வொரு விஷயத்தை நினைச்சுப்பாங்க. வீட்டை விட்டு வெளியில போகணும் அப்படின்னா ஓம் திரிவிக்ரமா நமஹ அப்படின்னு சொல்லிட்டு வெளில போவாங்களாம். இல்லைன்னா ஓம் வாமனா நமஹ அப்படின்னு சொல்லிட்டு வெளில போவாங்களாம். ஏன்னா வெளில போயிட்டு அவன் எப்படி வருவான்? ரெண்டு பேரும் என்ன பண்ணாங்க, வாமனா இருந்தாலும் சரி திரிவிக்ரமா இருந்தாலும் சரி, வெளில போயிட்டு என்ன பண்ணாங்க, அவங்க வெற்றியோட வந்தாங்க இல்லையா? போன காரியம் என்ன ஆயிடுச்சு அவங்களுக்கு, சக்சஸ் ஆயிடுச்சு. ஸோ இப்படி ஒவ்வொரு கட்டத்துக்கும் என்ன பண்ணுவாங்க, பகவானுடைய ஒவ்வொரு நாமத்தை அப்பப்போ சொல்லுவாங்க. அதே போல இப்ப இங்க சொல்றாங்க, நீ வந்து பேசுறதுக்கு முன்னாடி மத்ஸ்யத்தை தியானம் பண்ணிட்டு பேசு அப்படின்னு சொல்லி சொன்னாரு. நம்மளும் சொல்லுவோம், தசாவதாரத்தை ஃபர்ஸ்ட் அவதாரம் என்ன சொல்லுவோம், மத்ஸ்ய அவதாரம் தான் சொல்லி சொல்லும். இதை வந்து வேதாந்த தேசிகர் சொல்லி கொடுத்துட்டு இருக்கார். ஒரு ஒரு கோயில்ல பத்து அவதாரங்களை பத்தி பாடிட்டு இருக்கார். பாடிட்டு இருக்கும்போது ஒரு சிஷ்யன் எந்திரிச்சு கேட்கிறான், சுவாமி பத்து அவதாரங்கள்ல ஏன் நம்ம முதல்ல மத்ஸ்ய அவதாரத்தை எடுத்துக்கிறோம், மனுஷ அவதாரம் எடுத்துருக்கலாம் இல்லையா, பகவான் ஏன் மத்ஸ்ய அவதாரத்தை எடுத்து பேசுறோம் அப்படின்னு கேட்கும்போது, ஏன் பகவான் மத்ஸ்ய அவதாரத்தை எடுத்துக்கிறார் முதல் அவதாரமா அப்படின்னு கேட்கிறார். அப்போ ஒரு சிஷ்யன் வந்து சொல்றான், இல்ல சமுத்திரத்துல நீந்தணும் அப்படின்னா மீன் தான் சரியா இருக்கும், அதனால மத்ஸ்ய அவதாரம் எடுக்கிறார் அப்படின்னு சொல்லி சொல்றார். இன்னொரு சிஷ்யன் சொல்றான், ஏன் மனுஷன் நீந்த மாட்டானா, பகவானா தான் நீந்தலாம் இல்லையா, அதுக்கு மத்ஸ்ய அவதாரமே தேவையில்லையே அப்படின்னு சொல்லி சொல்லும் போது அப்பதான் வேதாந்த தேசிகன் ஒரு ரகசியமான ஒரு விஷயத்தை சொல்றாரு. என்ன சொல்றார்? ஒரு பாபி, ரொம்ப பாபம் பண்ண பக்தன் என்ன பண்றான், பகவான் கிட்ட சரணாகதி பண்றான். என்ன சொல்லி சரணாகதி பண்றான்? சுவாமி நான் நிறைய பாவம் பண்ணியிருக்கேன், நான் இப்ப உங்ககிட்ட சரணாகதி பண்றேன், என்னை ஏத்துக்கோங்கன்னு சொல்லி சொல்றார். பகவான் சொன்னாரா, நீ நிறைய பாவம் பண்ணியிருக்க இல்லப்பா, அந்த பாவத்தை எல்லாம் கழுவத்துக்கு நீ என்ன பண்ணு, கங்கையில ஏழு பிறவி மீனா பிறந்து உன்னுடைய பாவத்தை எல்லாம் போக்கிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணு, என்னோட கிட்ட வந்து சேர்ந்துரு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. பக்கத்துல லக்ஷ்மி இருக்காங்க. லக்ஷ்மி விட்டுருவாங்களா? அவங்க சொன்னாங்க, ஏங்க இப்படி பண்றீங்க, அவன் வர்றதே பெருசு இல்லையா, வந்தோம் நீங்க அனுப்பி விட்டீங்கன்னா என்ன பண்ணுவேன், மறுபடியும் ஓடி போயிட்டா மறுபடியும் வரமாட்டான். அவனுக்கு நீங்க கடாட்சம் பண்ணி ஆகணும், நீங்க அவனுக்கு இந்த மாதிரி தண்டனை எல்லாம் கொடுக்காதீங்க. அவனை என்ன பண்ணுங்க, நீங்க சரணாகதியை ஏத்துக்கோங்க, அவனுடைய பாவத்தை எல்லாம் இப்ப எடுத்துக்கோங்க. எப்படி எடுக்கிறது? நீங்க மீனா பிறங்க. அவனை மீனா பிறக்க சொன்னீங்கல்ல, அவனை மீனா பிறக்க வேண்டாம். என்ன பண்ணுங்க, அவனுடைய பாபத்திற்காக நீங்க மீனா பிறந்து அவங்களுடைய பாபத்தை எல்லாத்தையும் விளக்குற மாதிரி நீங்க மத்ஸ்ய அவதாரம் எடுத்துட்டு அவங்களுக்கு மோட்சத்தை கொடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம். அப்ப லக்ஷ்மி தேவனுடைய அந்த கட்டளைக்கு இணங்கி அவனுடைய வேண்டுகோளுக்கு இணங்கி என்ன பண்ணார் பகவான், மத்ஸ்ய அவதாரம் எடுத்து வந்தார். நம்முடைய பாபங்களை கழுவுவதற்காக அவர் மீனா வந்து என்ன பண்ணாரா, நமக்கு கடாட்சம் கொடுத்திருக்கார். அப்படின்னால அவருக்கு பேரு உதாரதீஹி. அடுத்த நாமும் சொல்லி முடிச்சிட்டேன். உதாரதீஹி அப்படின்னா பரந்த மனப்பான்மை உடையவர். கிருஷ்ணர் பகவத்கீதையில பேசுறாரு இல்லையா, உதாராஹா சர்வ ஏவைத்தே ஞானித்வாத்மைவ மேவத்தம் சொல்லி சொல்றாரு. உதாரம்னா என்னது? பரந்த மனப்பான்மைன்னு சொல்லி சொல்றார். சோ பகவானுக்கு பரந்த மனப்பான்மை இருக்கா? எந்த பரந்த மனப்பான்மை இருக்கு? ஒரு பக்தனுக்காக தான் மீனாக பிறந்தார் இருக்கியா, அதான் அவருடைய பரந்த மனப்பான்மைன்னு சொல்லி சொல்றாரு. ஸ்ரீமத் பாகவதம் கி.